அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியில் இளைஞர்களின் சீரழிவிற்கு பெரிதும் காரணம் பெற்றோர்கள்தான் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிய வைக்க உள்ளேன். இன்னைக்கு இளைஞர்கள், இளைய சமுதாயத்தினர்கள், அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பல வகையில் சீர்கெட்டு சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். நடுவர் அவர்களே அவர்களுடைய துவக்க உரையில் அதனுடைய எந்த அளவுக்கு இளைஞர்கள் சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொன்னார்கள். இன்னைக்கு எப்படியெல்லாம் இளைஞர்கள் சீரழிவை நோக்கி போகிறாங்க, அதற்கு அதிகமான காரணமாக யார் இருக்கிறாங்கன்னா பெற்றோர்கள் தான் இருக்கிறாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய சீரழிவுக்கு பெரிய ஒரு காரணியாக பெற்றோர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் பெற்றோர்கள் வந்து இப்படி சொல்லும் பொழுது, நாங்கள் எங்கள் பிள்ளைகளை வழி கெடுக்கிறோமா, எங்கள் பிள்ளைகளை நாங்கள் சின்ன பிள்ளையிலே மதரசாக்கு அனுப்பி வைக்கிறோம், அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து அதிகமான அளவுக்கு ஆலிமுகள் மதரசா, ஒரு வருட ஆலிமுகள் என்று பல மதரசாக்களை சொல்லிக் கொடுக்கப்படுது, அதுக்கு நாங்கள் எங்கள் பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய எங்களை பார்த்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே, பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை சீரழிப்பதாக சொல்கிறீங்களே, இது என்ன வகையில் நியாயம் அப்படின்னு ஒரு சந்தேகம் ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கு வரும். வருமா வராதா?
கண்டிப்பாக
வரும். அப்போ இன்னைக்கு வந்து இது வந்து எல்லாருக்கும் இப்படி சொல்லும் பொழுது உங்கள் பிள்ளையை நீங்கள் தான் சீரழிக்கிறீங்க. இன்னைக்கு வந்து அவன் வந்து போதைக்கு அடிமையாக கிடக்கிறானா அல்லது மற்ற மற்ற தீய பழக்கத்துக்கு அடிமையாக கிடக்கிறானா, அதுக்கு மிகப்பெரிய காரணியாக பிள்ளையை பெற்றெடுத்த தாயும் தகப்பனும் தான் இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறாங்க இன்னைக்கு பாருங்க. பிள்ளைகளை பொறுத்தவரை பேச்சு விஷயத்தில் எப்படி இருக்கிறாங்க பாருங்க. நடைமுறையில் பேசக்கூடிய வகையில் பேச்சை எடுத்து பார்த்தா காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு வார்த்தைகள். தெருவில் ரெண்டு பேர் விளையாடுறாங்கன்னா அவன் பேசக்கூடிய வார்த்தை தமாசா பேசுகிறான். அப்படி கேலியாக பேசும்போது கூட அந்த வார்த்தைகளை கேட்க முடியுதா? ஒரு நல்ல ஒழுக்கமான தெருவில் போனால் என்னடா என்ன புள்ள பெற்றிருக்காங்க, என்ன இந்த வார்த்தையை பேசுகிறான், அவன் பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் ரொம்ப மேலப்பாளையத்துக்கு நின்று கொச்சை மொழியில் கொச்சை வார்த்தைகளை சொல்லக்கூடிய நிலையை பார்க்குறோம். இதை வந்து யாராவது சொன்னால் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க ஏற்று பேசுகிறாங்க.
ஒரு கேள்வி, மேலப்பாளையத்தில் கொச்சையா இருக்குன்னா நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க?
நாங்களும் மேலப்பாளையத்தில் தான் பிறந்திருக்கிறோம்.
நம்மளுக்கு அது வரும்ல.
நம்மள்கிட்ட அந்த வார்த்தைகள் வந்து நாம் வந்து வார்த்தைகளை கொஞ்சம் சரியாக பேச பழகியிருக்கோம். நம்ம தாய் ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி அவங்களும் சொல்லிக் கொடுக்கணும், அப்படிதானே?
இதுக்கு வந்து தாய் தகப்பன் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்க தான் காரணம். ஏன்னா வீட்டில் போய் பாருங்கள், அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மாமியார் மருமக பிரச்சனை, அல்லது கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மைனி பிரச்சனை, அந்த மைனி மைனி பிரச்சனை எப்படி இருக்குது பேச வார்த்தையெல்லாம் கேட்டு பாருங்கள். பிள்ளைகளை கிட்ட வச்சுக்கிட்டே பேசுவாங்க.
கொஞ்சம் சொன்னீங்கன்னா தானே தெரியும். கொஞ்சம் சொல்லுங்க, அப்பதானே எங்களுக்கும் தெரியும்.
பார்த்து அவளை பற்றியா, அவள் எவ்வளோ மோசமானவளாக இருக்கா, அவள் வந்து இந்த காரியத்தை என்ன செய்கிறா, மாமியாரை பற்றி பிள்ளைகளுக்கிட்ட வச்சுக்கிட்டு உன் வாப்பமா இருக்காளே அவள் எப்படிப்பட்டவ தெரியுமா, அவள் வந்து நான் எதை செஞ்சாலும் அவள் வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை அது வந்து மேடையில் சொல்ல முடியாத அளவுக்கு கடுமையான அந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி அவள் வந்து அவளுக்கு வந்து ஒரு லூஸு, அவள் ஒரு பைத்தியம், இது மாதிரியான வார்த்தைகளை நான் என்ன செஞ்சாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பா, இதுதான் உன் வாப்மாவுக்கு வேலை. யார்கிட்ட சொல்கிறது? பெத்த பிள்ளைகிட்ட சொல்கிறது. பெத்த பிள்ளை கிட்ட வச்சுக்கிட்டு பேசுறது. அல்லது புருஷன் கணவர்கிட்ட உங்க அம்மாவை பார்த்தியாலா என்ன வருத்துவாரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது பிள்ளைகள். இப்போ இதை வந்து பொதுவாக வந்து இளைஞர்கள் என்பவர்கள் பிறக்கும் போது இளைஞனாக யாரும் பிறக்கிறது இல்லை, எல்லாரும் இளைஞராக பிறக்கிறோம். இப்போ பிறக்கும்போது இளைஞனாகவும் உலகத்தில் பிறக்கிறோம், குழந்தையாக தான் பிறக்கிறோம். குழந்தையாக பிறந்து குழந்தைகளுக்கு முதல் ஆசிரியர் தாயும் தகப்பனும் தான். அந்த தாய் தகப்பன் எப்படி நடக்கிறாங்களோ அப்படி தான் பிள்ளைகள் நடக்கும். அது வளர்ந்து வரும்போது அந்த தாய் தகப்பன்ட்ட படித்த பாடம் தான் பிள்ளைகளுக்கு அப்படியே வாழ்க்கையில் வரும். யாரும் குழந்தையா யாரும் இளைஞனாக பிறந்து அப்படியே வர்றது கிடையாது. அப்போ ஒரு இளைஞன் ஒரு பருவ வயது அடைஞ்ச ஒரு ஆள் இந்த மாதிரி பேசுகிறான்னா, இப்படி பெரியவங்களுக்கு மரியாதை இல்லாமல் எதிர்த்து பேசுகிறானா அல்லது கெட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறானா, அதுக்கு யார் காரணம்? சில பேர் சொல்லுவா என் புள்ள அதாவது இந்த மாதிரி பேசுகிறானே அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு அவங்க தான் காரணம். பெத்த தாய் தகப்பன் தான் என்னது, அவங்க தான் பிள்ளைகளை கிட்ட வச்சுட்டு பேசுறது, கடுமையான வார்த்தைகளை பேசுறது. அதே மாதிரி வந்து என்ன செய்கிறது, பிரச்சனை வரும் பொழுது குடும்பத்துக்கு மத்தியில் என்னதான் பிரச்சனை வந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நாம் படிச்சிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் பொறுத்தவரையும் அவங்க இயற்கையாகவோ செயற்கையாக கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. நமக்கு அது பெரிய விஷயம் இல்லை. கெட்ட வார்த்தை பேச நமக்கு சாதாரண ஒன்று. கெட்ட வார்த்தை பேச இதெல்லாம் யார் பேசாமல் இருக்கிறா ஊரில்? இப்படி சொல்லும் பொழுது யார் தான் உலகத்தில் தான் பேசாமல் இருக்கிறா? ரசூல் தான் இருந்தாங்க, நம்மளால் இருக்க முடியுமா? இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டு போகிறது. ரசூல் தான் என்ன செஞ்சாங்க, அப்படி இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் பின்பற்றுமா தான் இஸ்லாம் சொல்லுது. லக்கத்துக்கான லக்கும் ஃபி ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹசனான்னு அல்லாஹ் சொல்கிறான். இவங்க என்ன செய்யறது, இப்படி சொல்லும் பொழுது ரசூல் தான் இருந்தாங்க, சஹாபாக்கள் இருந்தாங்க, நம்மளால் இருக்க முடியுமா? நீங்கள் இருக்கிறியா நான் இருக்கிறேனா இப்படின்னு செய்கிறது கேட்டுட்டு அந்த பேசக்கூடிய வார்த்தைக்கு நாங்கள் அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, பெரிய குத்தம் இல்லை, இப்படி வந்து வார்த்தைகளை வந்து ஏன்னா நாவு இருக்குத, அது நம்ம வாழ்க்கையில் பேணணும்.
நாவை பேனாட்ட அதனாலே ஒருத்தன் நரகத்துக்கு போவான்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அப்போ பேசக்கூடிய வார்த்தைகள் கண்ணியமான வார்த்தைகளை பேசணும். பிள்ளைகளுக்கு முன்னாடி வச்சு நம்ம பேசுகிறோம், நம்ம பிள்ளைகள் இருக்கிறாங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பிள்ளைகள் கிட்ட வச்சு இப்படி பேசக்கூடாது, இதுதான் நாளைக்கு அவன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும், இதை நாம் சிந்திக்கணும். அப்போ இது மாதிரி பெற்றோர்கள் தான் இது இந்த மாதிரி வகையில் சீரழிக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், இன்றைக்கி பெரும்பாலான பெற்றோர்கள் சொல்லக்கூடிய புகார்கள் என்ன? எல்லா பிள்ளை பெரும்பாலான பெற்றோர்கள், என் பிள்ளை இருக்கிறானே அவன் ஒரே ஒரே எதையாவது கேட்டு அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். சின்ன பிள்ளையா இருந்தால் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கித்தா, இந்த ட்ரெஸ்ஸை வாங்கித்தா, ஐஸ்கிரீமை வாங்கித்தா, முட்டாயை வாங்கித்தா, எதையாவது கேட்டு அடம் பிடிக்கிறான். கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டுனா ஒரு 15 16 வயசு, ஒரு 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் வந்தாச்சுன்னா, ஏம்மா அவன் வந்து அந்த மாதிரி ஃபோன் வச்சுருக்கிறான், ஏதாவது பேரை சொல்லி. ஏன்னா நமக்கு ஃபோனை பற்றியெல்லாம் பெரிய அளவுக்கு தெரியாது, தெரிஞ்சால் நான் அந்த பேரை சொல்லிடுவேன். நமக்கு நம்ம காலத்தில் நாம் இருக்கக்கூடிய ஃபோனே நமக்கு கிடையாது.
வாட்ஸ்அப் வச்சிருக்கீங்களா இல்லையா? வாட்ஸ்அப் இருக்கா இல்லையா?
வாட்ஸ்அப்பு இருக்குது, ஃபேஸ்புக்கு இருக்குது, நமக்கு வந்து இருந்தாலும் நமக்கு அந்த நாலேஜ் வரமாட்டுக்கு.
ஃபேஸ்புக் இருக்கா இல்லையா? அப்புறம் தெரியலன்னா
சின்ன பிள்ளை இன்றைக்கி ஃபோனை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிய மாட்டுக்கு.
அதாவது சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ அந்த மாதிரி என்னது போனேன் அப்போ சொல்லி, ஏம்மா அவன் அந்த மாதிரி போன அந்த பேரை சொல்லி அவன் அந்த மாடல் போன் வச்சுருக்கிறான், எனக்கு அந்த மாடல் போனை வாங்கித்தா, இதை வந்து சொல்கிறாங்க. அடம் பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்கான். அது மாதிரி நான் நீ வாங்கி தராட்டா நான் சாப்பிட மாட்டேன், நான் தூங்க மாட்டேன், நான் வீட்டுக்கே வரமாட்டேன், நான் வெளியே தான் நிற்பேன், அல்லது காலேஜுக்கு போக மாட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், இப்படி என்ன செய்யலாம். அதே மாதிரி பைக்கு, எனக்கு அந்த பைக்கு வேணும், இதை ஒவ்வொருத்தனும் செய்கிறத பார்த்துட்டு எனக்கு வீட்டில் இது பார்க்குறோம், இதை நம்ம கம்ப்ளைண்ட்டாக செய்கிறோம். இதுக்கும் யார் காரணியாக இருக்கா? தாய் தகப்பன் தான் காரணியாக இருக்கிறான். அதாவது எல்லா தகப்பன்மார்களும் எல்லாரும் பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய வருமானம் வரக்கூடியவங்க கிடையாது. சில பேர் நல்லா சம்பாதிப்பாங்க, நல்ல வருமானம் வரும். சில பேர் அன்றாடம் காட்சியாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த செலவு வரவுக்கு தக்க தான் செலவு பண்ண முடியும். அப்போ அவன் கஷ்டப்பட்ட வீட்டினுடைய பிள்ளையாக இருந்தால் அதை வந்து இப்போ மனைவிமார்கள் எப்படி இருக்கிறாங்க, தம் அடுத்த வீட்டில் என்ன பார்க்குறாங்க, அவள் என்ன நகை போட்டிருக்கிறா, அவள் எப்படி சேலை கட்டியிருக்கிறா, பெருநாளைக்கு எப்படி வாங்கியிருக்கா, அவள் வீட்டில் என்ன இருக்குது, கணவர்கிட்ட வந்து கேட்டு நிற்கிறாங்க.
அப்ப நமக்கு தேவைக்குன்னு போடுறது இல்லை, நமக்கு தேவைக்குன்னு வாங்குறது இல்லை.
எனக்கு பெரும்பாலும்
நகையோ சேலையோ சட்டையோ செருப்போ.
எல்லாம் அடுத்த ஆளுக்கு பார்க்கறது. வீட்டிலேயே என்னது மைனி, அதாவது மாப்பிள்ளையினுடைய சகோதரிக்கு அவங்க கணவர் ஏதாவது வாங்கி கொடுத்துருந்தா பாருங்க, உங்கள் தங்கச்சிக்கு உங்கள் தங்கச்சி மாப்பிள்ளை என்னமெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு, நீங்கள் எனக்கு வாங்கி தரவா செஞ்சுருக்கியா, அவர் பாருங்க எத்தனை கிராம் நகை போட்டிருக்கா, எவ்வளோ பவுனில் போட்டிருக்கா, நான் என்ன பாருங்க ஒரே ஒரு கம்மல் போட்டிருக்கிறேன், சைனை பாருங்க கவரிங் சைனை வாங்கி போட்டிருக்கிறேன், நீங்களும் இருக்கியல அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது? இதை வந்து பிள்ளைகளுக்கு முன்னாடி வச்சு இப்படி பேசும்போது, ஓ தகப்ப வாப்பாட்டை இப்படியும் கேட்கலாமோ, அப்படி அப்படி வாங்கி தர முடியாதுன்னு சொன்னால் அந்த கணவர் எனக்கு இப்போ வாங்கி தர சூழ்நிலை இல்லைம்மா அப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட நம்பி என்ன பிரயோஜனம், ஏன் என் வீட்டில் போய் இருக்க போகிறேன் என் வீட்டுக்கு போகிறேன், அல்லது எங்கேயாவது உங்களை கெட்டினதுக்கு எங்கேயாவது கிணத்துல விழுந்து போய் சாவலாம், உங்களோடு இருந்து வாழ்க்கையை கழிக்கிறதுக்கு இப்படி பேசுகிறாங்க. இதை யாருக்கு முன்னாடி வச்சு? பிள்ளைகளுக்கு முன்னாடி வச்சு பேசுகிறாங்களா இல்லையா? இப்படி பேசும்போது ஓ இப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம், அந்த பிள்ளைகளுக்கு அது மண்டையில் ஏறும். அது ஒரு பாடம். பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் இப்படி என்ன செய்கிறாங்க, பிள்ளைகள் தம் பிள்ளை நல்ல பிள்ளைய வளரணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி ஆசைப்படக்கூடிய எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்கள் எப்படி இருந்தாங்க? ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய அந்த வரவுக்கு செலவுக்கு தரக்கூடிய வருமானம் போதுமானதாக இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தி தாங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க மனைவிமார்கள்லாம் வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் இப்போ தரக்கூடிய சூழ்நிலை இல்லை என்று ஒரு மன நெருக்கடியில் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய இது பேசாமல் இருக்கிறாங்க. ஒரு மாத காலம் பேச மாட்டேன்னு சத்தியம் செஞ்சிடறாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹு தாலா அந்த மனைவிமார்களுக்கு ஒரு செய்தி சொல்லுமாறு சொல்லுகின்றான். யா ஐயுகன் நபியு குல்லி அஸ்வாஜிக இன் குந்துன்ன துரிதினல் ஹயாத்த துன்யா வ ஜீனத்தகா. நபியே, உங்களுடைய மனைவிமார்கள்ட்ட நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் இந்த உலகத்தையும் உலகத்தினுடைய ஆடம்பரத்தையும் விரும்பினா வாங்க, உங்களை நல்ல முறையை நான் விடுவிச்சு விட்டுறேன், தேவையான தந்து உங்களை நடுமுறையை விடுவிச்சிடுறேன். அல்லது உங்களுக்கு அல்லாஹ்வும் மறுமையும் வேணும்னா உங்களுக்கு எதை வேணும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. இப்படி மனைவிமார்கள் சொன்னால் அல்லாஹ் சொல்லிடுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, முதல்ல ஆயிஷா அவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்போ தான் அவங்க அதனுடைய பாதிப்பை உணர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை கடுமையான வார்த்தையிலோ உடனே சொல்கிறாங்க, நாங்கள் இதை வச்சு போதுமாக்கி கொள்கிறோம். இப்படி ஒவ்வொரு பெண்மணியும் இப்படி ஒவ்வொரு தாயும் இப்படி வந்துட்டா அந்த குழந்தை என்ன செய்வான், நம்ம தாயை பொருந்தி போகிறாங்க. அதாவது நிறைய வர்றது செல்வம் கிடையாது, இருக்கிறத வச்சு போதுமாக்கி கொள்ளணும். இந்த பண்பு ஒவ்வொரு ஆண் இடத்திலும் பெண் இடத்திலும் ஒரு தாய் இடத்திலும் தகப்பன் இடத்திலும் வரணும். வந்துட்டுனா அதே நேரத்தில் பிள்ளைகளை நம்ம வளர்க்கலாம். ஆனால் பிள்ளை நாம எப்படி இருக்கிறோம், உலகத்தின் ஆடம்பரத்தை பார்க்குறோம், அதே மாதிரி தான் நம்ம பிள்ளையும் பார்ப்போம். நம்ம என்ன தான் அவனுக்கு அறிவுரை சொன்னாலும் அது அவனுக்கு மண்டையில் ஏறாது. ஏன்னா அவன் என்ன பார்ப்பான், நீ மட்டும் கேட்குறிய, நீ மட்டும் வாப்பாட்ட போய் அந்த அவங்க அதை அந்த சீரியலில் இப்போ சீரியலில் பார்க்குறது, அந்த சீரியலில் அந்த நடிகை இந்த சேலையை உடுத்துட்டு வந்திருக்கா, எனக்கு அதை வாங்கி தான் கேட்குறிய, அப்போ நான் கேட்கக்கூடாதா?
அப்போ நான் பைக் கேட்கக்கூடாதா, ஃபோன் கேட்கக்கூடாதா?
நீ மட்டும் கேட்கலாம், நீ மட்டும் மிரட்டலாம், நான் செய்யக்கூடாதா? நான் போய் கேட்டு நிற்கக்கூடாதா? நீ உனக்கும் நியாயம் எனக்கும் நியாயமா? அப்போ பிள்ளைகளை சீர்கெடுக்கிறது யாரு? இது மாதிரி அடம் பிடிச்சா நடக்கும், அடம் பிடிக்கலாம். இது மாதிரி வழிகாட்டுறது யாரு? தாயும் தகப்பனும் தான். சில இடத்துல கணவன்மார்கள் மனைவி பார்த்து உன் கூட இருக்கிறத விட எனக்கு நிம்மதி வேணும், எங்கேயாவது நம்ம காடை கறியும் போயிடுறேன், ஒரே பாடாப்படுத்துறியே. அப்போ இது மாதிரியான பாடங்களை எல்லாம் இது மாதிரி விஷயங்களை எல்லாம் பிள்ளைகளுக்கு முன்னாடி வச்சு பேசிக்கிட்டு இருந்தால் நிச்சயம் பிள்ளைகள் சீர்கெட்டு தான் போவார்கள். அப்போ பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது இது மாதிரி படிப்பினைகள் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட சொல்லும் பொழுது அதை பொருந்திக்கிட்டாங்க. அப்போ உள்ளதை வச்சு நல்லது பண்ணிக்கணும். நமக்கு நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் மறுமையில் தருவான், அல்லது வேறு ஏதாவது நன்மை செய்வான் அப்படின்னு சொல்லி நம்ம அதை பொருந்திக்கிடணும்.
இப்படி இந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு அதை சீராக வளர்க்குறதுக்கு அது வழிவகையாக இருக்கும். இல்லைன்னா அவங்க சீர்கெட்டு தான் போவாங்க. அது மாதிரி என்ன இன்னைக்கு பார்க்குறோம், பல குடும்பங்களில் கணவன் மனைவி பிரச்சனை. பல குடும்பங்களில் நம்ம ஊரில் நிறைய பிரச்சனை இருக்குது. மற்ற ஊரோட நம்ம ஊரில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் சாயங்காலம் மதியம் ஆயிட்டுனா சாப்பிட்டாச்சுன்னா எங்கே கிளம்பிடுறது, உம்மா வீட்டை பார்க்க கிளம்பிடுறது. அங்கே போனால் அங்கே உம்மாக்காரி இருந்துட்டு என்னடா உன் மாமியார் என்ன சொன்னா, உன் மைனி மாதிரி என்ன சொன்னா, என்ன மாப்பிள்ளை எல்லாம் செஞ்சாரா அப்படி அங்கே விசாரிக்கிறது. உன் அண்ணனை பாரு, அவன் பஞ்சாரி தாங்கு தாங்குன்னு தாங்குறான், ஒன்று அப்படி வச்சுருக்காரா அப்படின்னு கேட்டால் இவங்க அப்பந்தான் ஏறும். அப்படியா, ஏன் மாத்தா என் மைனி நல்ல மாதிரி இருக்கா, அப்போ எனக்கு ஒன்றுமே இல்லையே, யார் சொல்லி கொடுக்குறா? இப்போ நம்ம ஊர்களில் டேரெக்டாக சொல்லுவோம். மற்ற ஊர்களாக இருந்தால் ஃபோன் போட்டு, ஏன்னா அவங்க எப்பப்போ தான் சந்திப்பாங்க. அங்கே கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சுன்னா நெட்டையோ கட்டையோ பொருந்திப்போ அப்படின்னு சொல்லணும். இது அப்படி இல்லை. இது என்ன செய்ய தூண்டி விட்டு பிள்ளை, அதாவது திருமண வாழ்க்கையில் இணைந்த புதிதாக இணைந்த பல தம்பதிகளை பிரச்சனைகளுக்கு உரியவர்களாக பிரச்சனைகளோடு நிற்கிறாங்க. என்ன செய்கிறது, இந்த பிள்ளை போய் நான் கெட்டிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு முழித்து நிற்கக்கூடிய இது ஆண்களுக்கும் இருக்கிறது, பெண்களும் அப்படி இருக்கிறாங்க. அப்போ இதுவும் பெற்றோர்களுடைய தவறான வழிகாட்டுதல். பெற்றோர்கள் தான் சீரழிக்கிறாங்க. நம்ம பிள்ளைக்கு அதை சொல்லிக் கொடுக்குறோமா, ஏம்மா வாழ்க்கையெல்லாம் மேடும் பள்ளம் இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் அனுசரித்து போ, அவர் ஏதாவது சொன்னால் நீ கட்டுப்பட்டு போ. தாய் மாமியார் சொல்லுவோம் தாய் மாதிரி, உன் மாமனார் சொல்லுவோம் தகப்ப மாதிரி, இப்படி என்னைக்காவது நம்ம சொல்லி கொடுக்குறோமா? நாம் என்ன செய்யணும், அவங்களை வேற தான் பார்க்குறோம். ஆனால் ஜாபீர் அவங்க வந்து ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்கிறாங்க. அப்படி விதவை பெண்ணை திருமணம் செய்யும் போது ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் விதவை பெண்ணை திருமணம் செஞ்சீங்க, ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்யலாமே அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய வாப்பா உஹது போர்க்களத்தில் கொல்லப்பட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு 9 சகோதரி இருக்கிறாங்க. அந்த சகோதரிகளை கவனிக்கணும். அதுக்கு அவங்க வயசில் உள்ள ஒரு பெண்ணை நான் திருமணம் செஞ்சால் அது நடக்காது, முடியுமா? அதே வயசில் உள்ள ஒரு பிள்ளைய நான் கல்யாணம் முடிச்சாச்சுன்னா அந்த பிள்ளைகளை கவனிக்க ஆள் இருக்காது. அதனால் கொஞ்சம் வயசில் மூத்த கொஞ்சம் விதவை பெண்ணை நான் திருமணம் செஞ்சேன், ஏன் என்னுடைய சகோதரிகளை கவனிக்கணும். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்ன சரியாக செஞ்சிருக்க. இன்றைக்கி என்ன பார்க்குறாங்கன்னா, நான் கணவருக்கு தான் ஆக்கி போடணும். இதை வந்து யார் சொல்லி கொடுக்குறா? பெத்த தாய் தகப்பன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ குடும்பத்தில் வந்து இன்றைக்கி சீரழிவுக்கு காரணமாகவும் பெற்றோர்கள் நிற்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி பிள்ளைகளை வந்து இன்றைக்கி வந்து பார்க்குறோம். அவன் வந்து சில பிள்ளைகள் வீட்டுக்கே போகிறது இல்லை. ஏன்பா வீட்டுக்கு போகிறது இல்லை? வெளியே சுற்றுறது. அதனால தீய நண்பர்களுடைய சகவாசம் கிடைக்குது. அதனால தான் போதைக்கு அடிமையாகிறான், பல தீமையான காரியங்கள் அடிமையாகிறான்னா இவன் எப்போ பார்த்தாலும் வெளியே சுற்றிக்கிட்டே இருக்கான்.
வீட்டுக்கு போகிறதே கிடையாது. வீட்டில் போனால் அங்கே போயாச்சுன்னா ஒரே பிள்ளைகளை வந்து ஒரு அன்பாக நடத்துறது கிடையாது. இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, கல்வியின் பேரில் அவர்களை சீரெடுக்கக்கூடியல இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிள்ளை நம்ம நல்லதானே வைக்கிறோம், நல்லது தான் நினைக்கிறோம். ஆனால் அவர்கள்ட்ட நல்லது நினைச்சா அது சரியான முறை நம்ம பயன்படுத்திக்கிடணும். என்ன செய்கிறாங்க, காலையில் எழுந்திருச்சா ராத்திரி தூங்க போகிற வரையும் 1008 கிளாஸ். என்னது, காலையில் எஞ்ச உடனேயே சுப்பு தொழுத உடனே ஒரு டியூஷன் போயிட்டு வரானா, அடுத்து ஸ்கூலு அங்கே போயிட்டு வரானா, சாயங்காலம் வந்தவனே ஏதாவது மதரசா அல்லது டியூஷனு, அந்த கிளாஸ் இந்த class, karate class, computer class, typing கிளாஸ்ன்னு சொல்லி 1008 கிளாஸுக்கு அனுப்பி அவன் ஒரு வழியாகி என்னடா இந்த பாடுபடுத்துகிறாங்களே.
நீச்சல் கிளாஸ்லாம் போகிறாங்களே இப்போ, நீச்சல் கிளாஸு, யோகா கிளாஸு நிறைய போகிறாங்க இல்லையா?
அப்போ
ம்.
இப்படி இந்த மாதிரி எந்நேரம் பார்த்தாலும் இன்னைக்கு உலகம் உலகம் தான் அலையிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு மறுமை சிந்தனை ஊட்டணும். அப்படி மறுமை சிந்தனையை நம்ம ஊட்டும் பொழுது கொஞ்ச நேரம் எப்பா போய் தொழுவு போ, ஒரு பயம் நடக்குதா கொஞ்சம் நேரம் பயம் போய் உட்காந்துட்டு வா. எத்தனை பேர் தாய் தாப்புன்னு சொல்கிறோம் இன்னைக்கு, எத்தனை தாய் தாப்பு இன்னைக்கு வந்து ஒரு பயான் அறிவிப்பு செஞ்சுங்களேன், பிள்ளையை கூப்பிட்டுட்டு நைஸாக வெளியே வந்துடுறது. எங்கே போய் வீட்டில் போய் என்ன செய்ய போகிறோம், பிள்ளை நம்ம உட்காருவோம், உட்காந்து கேளுப்பா, நாம் சொல்லக்கூடிய உபதேசம் பயனளிக்காட்டாலும் கேட்கக்கூடிய உபதேசமாக அவனுக்கு பயனளிக்குமா இல்லையா, அவனுடைய வாழ்க்கையில் அது மாற்றத்தை ஏற்படுத்துமா இல்லையா? இதை எத்தனை பெற்றோர்கள் நம்ம சிந்திக்கிறோமா, எத்தனை தாய் தகப்பனும் சிந்திக்கிறோம்? நம்ம பிள்ளைகளுக்கு மார்க்க சிந்தனையை ஊட்டுவோம். மார்க்க சிந்தனை ஒரு மனிதனை மாற்றும், மறுமை சிந்தனை ஒரு மனிதனை மாற்றும். ரசூல் தான் என்ன செய்கிறாங்க, அப்படி தான் இருந்தாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரமும் மறுமை சிந்தனையை முன்னிறுத்தினாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பசியினால ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு சாப்பிட போகிறாங்க. அவங்க கூப்பிட்டதுனால அபூபக்கரும் போகிறாங்க, உமர் அவங்களும் போகிறாங்க. சாப்பாடு நல்ல வயிறு நிரம்ப சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் உடனே சொல்கிறாங்க, இதை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீங்க. பசியினால் இப்போ போனாங்க. பசியின் காரணத்தினால் நமக்கு இந்த சிந்தனை வருதா, அல்லது நம்ம பிள்ளைகள் இந்த சிந்தனை ஊற்றமா? நாமளும் எத்தனையோ அருக்கொடைகளை ஒவ்வொரு நாளும் ஆயிரம் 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 அருக்கொடைகளை அனுபவிக்கிறோம். என்னைக்காவது இதை பற்றி அல்ல மறுமையில கேட்பான். இந்த சிந்தனை மட்டும் வந்துட்டுனா அவன் தீய பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டான், அவனுடைய வாழ்க்கை சீராக இருக்கும். அப்போ இந்த மறுமை சிந்தனை என்பது ஒரு மனிதனுக்கு அவசியம். இதை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஊட்டணும். இப்போ பள்ளிவாசலுக்கு தொலை கூட்டு போகிறது, அவனை வந்து அதுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது. என்ன நேரம் வந்து இன்றைக்கி வந்து பள்ளிவாசலுக்கு நம்ம பிள்ளைகளை நம்ம என்ன தொலை கூட்டா கூட, எங்கள் வாப்பா அங்கே டியூஷன் இருக்குங்க, நான் டியூஷன் போக வேண்டியிருக்கு, எனக்கு பயான் இல்லை, எனக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்குது, எனக்கு அந்த கிளாஸ் இருக்குது, எப்படியாவது மார்க்கத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த நிலையை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொண்டோமேயானால் நம்ம பிள்ளைகள் அவங்க சீரழிவை விட்டும் சீரழிவு பாதையை செல்வதை விட்டும் நம்ம தடுக்கக்கூடியவர்களாக ஆயிடுவோம். ஆனால் அப்படி இல்லை. அப்போ பிள்ளைகளுடைய சீரழிவுக்கு பெரிதும் காரணம் இந்த ஆதாரங்கள்லாம் பாருங்கள். இது உண்மையா இல்லையா, இன்றைக்கி நாட்டில் நடக்கிறா இல்லையா? அப்போ இதெல்லாம் பார்த்தா பிள்ளைகளுடைய இளைஞர்களுடைய சீரழிவுக்கு, இளம் வயதுடைய பிள்ளைகளுடைய சீரழிவுக்கு பெரிதும் காரணம் யாராக இருக்கிறாங்க? பெற்ற தாயும் தகப்பனும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்க்குறோம்.
டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்க்குறோம், வயசுக்கு வந்து பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா ஃபேஸ் கவர் போட்டு வர்றாங்க. நேற்று வரையும் சின்ன பிள்ளை தெருவில் விளையாடிருப்பாங்க. அவங்க வயசுக்கு வந்தோடனே ஃபேஸ் கவர். இந்த ஃபேஸ் கவர் எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்க? இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து உடல் முழுவதும் மறைக்கப்பட வேண்டும், ஆனால் முகமும் முன்கையும் திறக்கப்பட வேண்டும் என்று தான் திருக்குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி தான் வழிகாட்டி இருக்கிறாங்க. அந்த முகம் முழுமையாக மறைக்கப்பட வேண்டியது நபியினுடைய மனைவிமார்களுக்கு மட்டும்தான். மற்ற பெண்களுக்கு இந்த சட்டத்தை இஸ்லாம் சொல்லலை. இது இஸ்லாம் சொல்லாத. இன்னைக்கு இந்த ஃபேஸ் கவர் அணிவதனால நன்மை விட பாதிப்பு தான் உலகத்தில் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குறோம், ஃபேஸ் கவர் போட்டுட்டு அவங்க யார் கூட பழகுறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பிள்ளை இன்னொரு அந்நிய ஆணோடு பழகி ஓடிவிட்டது என்றால் இப்படி போயிட்டாலேன்னு சொல்லி நம்ம வருந்துறோம். ஆனால் அந்த பிள்ளையை வந்து அந்நிய ஆட்களோடு பழகுவதற்கும் ஊர் சுற்றுவதற்கும் ஃபேஸ் கவர் போட்டால் யாரும் தெரியாது. இல்லைன்னா நம்ம பார்ப்போம், இப்போ புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட நிற்கிறாங்க அல்லது வேறு எங்கேயாவது நிற்கிறாங்கன்னா உடனே அம்மா நீ அந்த வீட்டு பிள்ளை தானே, அப்போ உடனே அவங்க வந்து வரமாட்டாங்க. ஃபேஸ் கவர் போட்டால் யாருக்கும் தெரியாது, அது எந்த ஊர் பிள்ளை யார் பிள்ளையோ நமக்கு என்ன சொல்லிட்டு நம்ம போவோம். அப்போ இந்த ஃபேஸ் கவர் போடுவதனால நன்மையை விட பாதிப்பு தான் அதிகம். அப்போ இதெல்லாம் இஸ்லாம் சொல்லாத இது மாதிரி இதுவும் பிள்ளைகளை சீரழிப்பு காரணமாக இருக்குது. அப்போ இது மாதிரி பிள்ளைகளுடைய சீரழிவுக்கு பெரிதும் காரணம் பெற்றோர்கள் தான், பெற்றோர்கள் தான் என்று சொல்லி என்னுடைய உரை நிறைவு.